அடுத்த தலைமுறைக்கான GST சீர்திருத்தங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தீவிர ஊக்கம் அளித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல் ஆகியோருடன் அவர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது GST சீர்திருத்தத்தின் பலன்கள் மக்களுக்கு முழுமையாக சென்று சேர்ந்துள்ளதாக நிர்மலா சீதாராமன் கூறினார். நவராத்திரி தொடங்கிய நாள் அன்று அமலுக்கு வந்த GST சீர்திருத்தங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 50% வரிச்சுமையை சமாளிக்க இந்த GST சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். வரி சீர்திருத்தம் அனைவரையும் சென்றடைவதை உறுதி செய்வதற்காக 54 பொருட்களின் விலைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். GST சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகம் எடுத்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் GST சீர்திருத்தம் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் வளர்ச்சிக்கு புதிய உற்சாகத்தை அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த சீர்திருத்தம் மூலம் மின்னணு பொருட்களின் விற்பனையை அதிகரித்திருப்பதாகவும் இந்த ஆண்டு நவராத்திரி பண்டிகையின் போது மின்னணு பொருட்கள் விற்பனை கடந்த ஆண்டை காட்டிலும் 25% அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். GST சீர்திருத்தம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியாக பயனளித்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். சுதந்திரத்திற்கு பிறகு மேற்கொண்ட மிகப்பெரிய சீர்திருத்தம் இது எனவும் 2.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு எஞ்சியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உலக அளவில் பொருளாதார தேக்க நிலை தொடர்ந்த போதிலும் இந்தியாவின் பொருளாதாரம் வலுவான நிலையில் வளர்ச்சியை நோக்கி பயணித்து வருவதாக பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். இந்த ஆண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தின விழாவை 2 மாதங்கள் கொண்டாடுவதற்கு மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ஹரியானா மாநிலம் கர்னாலில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் மனோகர்லால், தேசிய ஒற்றுமை தினத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை 2 மாதங்கள் கொண்டாடுவது என முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆண்டுதோறும் அக்டோபர் 31ஆம் தேதி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினம் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி இந்த ஆண்டு வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மனோகர்லால் தெரிவித்தார். கருத்தரங்குகள், கண்காட்சிகள் உள்ளிட்டவை அவற்றில் அடங்கும். இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க விரும்பும் இளைஞர்கள் மை பாரத் இணையதளத்தில் பதிவு செய்து கலந்து கொள்ளலாம் என்று மத்திய அமைச்சர் மனோகர்லால் கூறினார். இந்தியா அனுப்பிய சந்திரயான் 2 செயற்கைக்கோள் முதல் முறையாக நிலவின் மீதான சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்ற நிகழ்வை பூமிக்கு அனுப்பியுள்ளது.
கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி சந்திரயான் 2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. நிலவின் வெளிப்புற பகுதியில் உள்ள தகவல்களை சந்திரயான் 2 அனுப்பியதன் மூலம் விண்வெளியில் நிலவும் வானிலை தாக்கம் குறித்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பெங்களூருவில் உள்ள இஸ்ரோ கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. விக்ரம் லேண்டர் கருவியுடன் தகவல் தொடர்பை சந்திரயான் 2 இழந்த போதிலும் தற்போது சூரிய ஒளிக்கற்றை வெளியேற்றும் நிகழ்வு கிடைக்கப்பெற்றிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் 10 வாரங்கள் நடைபெற்றிருப்பதாகவும் இதன் மூலம் 5,91,000க்கும் மேற்பட்டோர் பயன்பெற்று இருப்பதாகவும் மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் நேற்று நடைபெற்ற சுகாதார முகாமை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் 1256 முகாம்கள் நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை 372 முகாம்கள் நிறைவடைந்திருப்பதாக கூறினார். இந்த முகாம்களின் மூலம் 5,91,455 பேர் பயன்பெற்றிருப்பதாகவும் மருத்துவ காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் 1,47,00,000 குடும்பங்கள் பயன்பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். வடகிழக்கு பருவமழை கடந்த வாரத்தில் தொடங்கிய நிலையில் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நாளை மறுநாள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் அது தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வலுப்பெறக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று காலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிக்கை தெரிவிக்கிறது.